Happy morning. நம்மளுடைய இந்த வாழ்க்கை நமக்கு கடவுள் கொடுத்த மிகப்பெரிய ஒரு பொக்கிஷம், கிஃப்ட்டு. நாம் இதை சரியாக வாழறோமா அப்படின்னு பார்த்தா இங்கே யாருமே சரியான வாழ்க்கையை வாழறதே கிடையாது. அடுத்தவங்க என்ன சொல்லிடுவாங்க, அடுத்தவங்க நம்மளை என்ன பேசிடுவாங்க அப்படின்னு நினச்சி நினச்சி யோசித்து யோசிச்சியே நாம் நம்மளுடைய லைஃப்பை வாழறதே கிடையாது. அடுத்தவங்களுக்காகவே வாழ்ந்து நம்மளுடைய வாழ்க்கையை நம்ம முடிச்சுக்கிறோம். இப்படின்றதுக்குள்ளே வாழ்க்கை நம்மளுக்கு ஒரு நொடியில் முடிஞ்சு போக போகுது. யாருக்கு எப்போ வேணாலும் எது வேணாலும் நடக்கலாம். நம்ம நினச்சிட்ருக்கோம் இன்னும் நம்ம ஐம்பது வருஷம் நூறு வருஷம் வாழ்வோம் அப்படின்னு சொல்லிட்டு, அது கிடையவே கிடையாது. இப்படி செகண்டுக்குள்ளே நம்மளுடைய வாழ்க்கை முடியறதுக்கான சூழல் தான் இன்றைக்கி நிறைய அமைஞ்சிருக்கு. நமக்கு இருக்கிற வரைக்கும் சந்தோஷமாக நிம்மதியாக ஒரே ஒரு விஷயம்தான் நம்ம பார்க்கணும். நாம் செய்கிற செயல்னால் அடுத்தவங்களுடைய மனசு பாதிக்கக்கூடாது. அது மட்டும் புரிஞ்சுக்கிட்டு நாம் வாழ்க்கையை நாம் சந்தோஷமாக, அதை விட முக்கியமாக நிம்மதியாக வாழணும். இருக்கிறது ஒரு லைஃப் தான். நிம்மதியாக இருந்துட்டு நிம்மதியாக போய் சேரலாமே. நான் சொல்கிறது சரியான்னு யோசிச்சு பாருங்கள். Happy life.